நம்ம கிட்ட எட்டின் கீழ் பதினெட்டு அப்புறம் அஞ்சின் கீழ் பதினெட்டு அப்படிங்கிற ரெண்டு பின்னங்கள் இருக்கு. இந்த பின்னங்களை கழிக்கிறதுக்கான ஒரு எளிய வழிமுறையை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த ரெண்டு பின்னங்கள்லையுமே பகுதி ஒன்னா இருக்கிறதுனால பகுதியை நாம அப்படியே வச்சுக்கலாம். அப்போ நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா தொகுதிகளை மட்டும் கழிக்க போறோம். ஆக எட்டு கழித்தல் அஞ்சு, எட்டு கழித்தல் அஞ்சுங்கிறது மூணின் கீழ் பதினெட்டு அப்படின்னு ஆகிடும். இதை மேலும் எளிமையாக்க நாம மூணாம் வாய்ப்பாட்டை பயன்படுத்திக்கலாம். அப்போ தொகுதியில மூணு வகுத்தல் மூணு அப்படிங்கிறது ஒன்னுன்னும் பகுதியில பதினெட்டு வகுத்தல் மூணு அப்படிங்கிறது ஆறுன்னும் ஆயிடும். அப்போ நம்மளோட விட ஒன்னும் கீழ் ஆறு அப்படின்னு கிடைக்கும். இதை நாம ஒரு வரைபடமா மாத்தி பார்க்கணும் அப்படின்னா ஆறு கிடைமட்டமான வரிசைகளையும் மூணு செங்குத்தான கோடுகளையும் வரைஞ்சா பதினெட்டு பகுதிகள் கொண்ட சதுரம் கிடைச்சிடும். இப்போ எட்டின் கீழ் பதினெட்டை எடுக்க நான் எட்டு பெட்டிகள்ல வண்ணங்களை தீட்டுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இதுல இருந்து நாம இப்போ அஞ்சின் கீழ் பதினெட்டை கழிக்க போறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அப்படின்னா இப்போ நமக்கு மூணின் கீழ் பதினெட்டு மீதமா இருக்கு. இப்போ நாம மூணின் கீழ் பதினெட்டு அப்படிங்கிறத வரைபடத்தோட மொத்தத்துல ஒரு பெரிய பாகமா எடுத்துக்கலாம். இது ஒரு பெரிய பாகம், மேலும் ஒரு பெரிய பாகம், இது ஒரு பெரிய பாகம், இது ஒரு பெரிய பாகம், மேலும் இது ஒரு பெரிய பாகம், கடைசியா இது ஒரு பெரிய பாகம். மொத்தமா எண்ணி பார்த்தா ஆறு வரிசைகள் இருக்கு பாருங்க. அப்படின்னா நீல வண்ணத்துல இருக்கிற பாகம் ஆறுல ஒன்னாகும். இப்போ நாம ஒண்ணுன் கீழ் ஆறு அப்படிங்கிற விடைய ரெண்டு சுலபமான வழிமுறைகள்ல கண்டுபிடிச்சோம். மறுபடியும் வேற ஒரு காணொளியில உங்களை நான் சந்திக்கிறேன்.